Hello everyone, welcome level to clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது 2025 குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த OMR sheet தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ண போகிறீங்க. ஸோ புதிய OMR sheet என்ன வடிவில் இருக்கும், இந்த OMR ஷீட்டில் நம்ம என்னென்னலாம் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதில் நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்பவுமே இது சுலபமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னே இருந்த மாதிரி டஃப்பாக இருக்காது அப்படிங்கிறாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது TNPSC மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஏப்ரல் 23ஆம் தேதி வெளியாயிருக்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, the specimen copy of new OMR answer sheet to be used for the upcoming examinations. அதாவது 15/6/2025 அன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த எக்ஸாம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த OMR sheet தான் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது புதிய OMR sheet வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ரொம்பவுமே ஈஸியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வருகின்ற எல்லா எக்ஸாம்ஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூ OMR sheet தான் வந்து நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த OMR ஷீட்டில் எப்படி இருக்கும், அந்த OMR ஷீட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் TNPSC official வெப்சைட்டுக்கு வந்துருங்க. அஃபீஷியல் வெப்சைட்டுக்கு வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் கீழே பாருங்கள், OMR sheet and sample instruction அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு OMR sheet open ஆகும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா புதிய OMR sheet அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த OMR ஷீட்டில் ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் 1 பார்ட் 2 இந்த மாதிரி தான் பிரிச்சிருக்காங்க. ஸோ இதில் மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து நமக்கு கஷ்டமானதெல்லாம் வந்து தூக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், OMR விடைத்தாள், OMR answer sheet கருமை நிற மையோட பந்து முனை பேனா மட்டுமே பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறாங்க. பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வரிசை எண், சீரியல் நம்பர் எல்லாமே அதுலேயே வந்து மென்ஷன் ஆயிரும். உங்களோட ஃபோட்டோ மென்ஷன் ஆயிரும். உங்களோட பேர், registration number, subject, centre, venue and date and session இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாகவே வந்துடும். ஸோ இதெல்லாம் ஆல்ரெடி இருந்தது உங்களுக்கு. ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா வினாத்தாள் தொகுப்பு நம்பர், அதாவது கொஸ்டின் புக்லெட் நம்பர், இதெல்லாமே பார்ட் 2ல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வினாத்தாள் தொகுப்பு எண், கொஸ்டின் புக்லெட் நம்பர் அப்படின்னு இருக்கும். இந்த புக்லெட் நம்பரில் பார்த்தீங்கன்னா முன்னையெல்லாம் வந்து ஒரு 7-8 நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 இந்த மாதிரி ஒரு 4 4 டிஜிட் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்பவுமே ஈஸியாகவே இருக்குது. ஸோ இது வந்து புது ஆப்ஷனாக அடிஷ்னலாக கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் அதிகமாக இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை சஃபுல் பண்ணி 4 நம்பர் மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை விட ஒன்றும் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 200 கொஸ்டினுக்கு, அதாவது ஃபஸ்ட்டில் ஏல எத்தனை கொஸ்டின் நம்ம டிக் பண்ணியிருக்கோம், பியில் எத்தனை, சியில் எத்தனை, டியில் எத்தனை, இயில் எத்தனை, அந்த மாதிரி 200 கொஸ்டின்ஸ்க்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஏ 50, பி 30 இந்த மாதிரி வந்து நம்ம கடைசியாக மென்ஷன் பண்ணுவோம். இதில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தப்பு பண்ணிடுறோம். ஸோ அந்த ஒரு ஆப்ஷனை வந்து என்டையராகவே தூக்கிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு ஹாப்பியான நியூஸ். என்னென்னா அடிச்சு பிடிச்சி கடைசி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது ஒன்று ஏல எத்தனை, பி, சி, டி இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக கடைசியில் ரஃப் ஷீட்டில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி போடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃபிகல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குறைச்சிருக்காங்க. அந்த ஆப்ஷனை ஃபுல்லாகவே தூக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கும் கீழே பார்த்தீங்க அப்படின்னா To be darkened by the invigilator. Invigilator தான் பால் பாயிண்ட் பெனில் அவங்க மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். மீதி உங்களதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வேலையே இருக்காது. நீங்கள் ஒரு சைன் பண்ணுற மாதிரி இருக்கும், தேர்வரின் கையொப்பம். அதே மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட லெஃப்ட் தம்பு இம்ப்ரெஷன் வைக்கணும். அவ்வளோதான் நீங்கள் வந்து இதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இதுதான் சேம் OMR sheet தான். அதே மாதிரி ABCDE அந்த மாதிரி 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 3 ரோ வந்து பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு ரோவுக்கு 67 கொஸ்டின்ஸு. அதே மாதிரி 3 ரோவில் பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பேக் பேஜில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ பட்டை குறியீடு, அதாவது OMR விடைத்தாளில் அச்சிடப்பட்ட OMR தட குறியீடை சேதப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த OMR ஷீட்டை எந்த ஒரு சேதமும் பண்ணக்கூடாது, அந்த பார்கோடெல்லாம் இருக்கும், அதை நீங்கள் எதுவும் டேமேஜ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ விடைக்கான வட்டத்தை கருமையாக்குதல், அதாவது நீங்கள் பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதில் 5 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ABCD அப்படிங்கிறது, E அப்படிங்கிறது விடை தெரியவில்லை அப்படிங்கிறதுக்காக அந்த E option கொடுத்துருப்பாங்க. மேஜராக பார்த்தீங்கன்னா நம்ம அது எதுவுமே ஷேர் பண்ண மாட்டோம். ABCD இது மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். ஸோ A அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக வந்து ஷேர் பண்ணுவீங்க. பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபுல்லாக ஷேர் பண்ணணும். இந்த மாதிரி ஆஃபில் ஷேர் பண்ணுறது, டிக் பண்ணுறது, இன்ட்டு மார்க் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அதே மாதிரி ஒரே ஆன்சருக்கு 2 ஷேர் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு அந்த மார்க் வந்து, அதாவது அந்த கொஸ்டின்ஸ்க்கான மார்க் வந்து நாங்கள் ரெடியூஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட காரணங்களால் OMR சீட்டு செல்லாதா கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருமை நிற மையுடைய பந்து முனை பேனா தவிர மற்ற நிற மையுடைய பேனாவை பயன்படுத்துவது கூடாது. சப்போஸ் அப்படி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செல்லாதா கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ப்ளூ கலர்லேயோ அல்லது வேறு ஏதாவது பால் பாயிண்ட் பென் தவிர நீங்கள் ஏதாவது ஜெல்லில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களோட விடைத்தாள் வந்து செல்லாதா கருதப்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற மற்றும் பொருத்தமற்ற குறிப்புகள் குறியீடுகள் மேற்கொள்வது, ஏதாவது நீங்கள் வேறு ஏதாவது அங்கே டிக் பண்ணுறது, இன்ட்டு பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் குறிச்சிருந்தீங்க அப்படின்னா அது செல்லாதா கருதப்படும். OMR விடைத்தாள் பக்கம் 1 அதற்குரிய இடத்தில் தேர்வர் கையொப்பமிடவில்லை. அதாவது மேலே பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கையெழுத்து போடலை, உங்களோட சிக்னேச்சர் போடலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட விடைத்தாள் செல்லாதா கருதப்படும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தங்களுக்கு வழங்கப்பட்ட விடைத்தாளில் அச்சிடப்பட்டுள்ள வினா தொகுப்பு எண்ணில் OMR விடைத்தாளில் சரியாக கருமையாக்காமல் இருந்தால், அதாவது நீங்கள் சரியாக வந்து கருமையாக்காமல் OMRல சரியாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணாமல் இருந்தீங்க, பாதி ஃபில் பண்ணியிருக்கீங்க, அதே மாதிரி உங்களோட புக்லெட் நம்பர் வந்து தப்பாக ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட வினாத்தாள் செல்லாத கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட ஒவ்வொரு காரணங்களுக்காகவும் தேர்வர் பெறும் மொத்த மதிப்பெண்களிலிருந்து 0.5 மதிப்பெண் குறைக்கப்படும். அதாவது 0.5 மார்க் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுவாங்க. ஸோ விடைத்தாளில் ஒவ்வொரு வினாவிற்கும் அது தொடர்பான எந்த ஒரு வட்டத்தையும் கருமையாக்காது இருந்தால், அதாவது வட்டம் காலியாக விடப்பட்டிருந்தால், ABCDE அப்படின்னு இருக்குன்னா நீங்கள் எதுவுமே இதில் ஃபில் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மொத்த மதிப்பெண்ணில் 0.5 மார்க் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பக்கம் ஒன்றில் இடது பெருவிரல் ரேகை நீங்கள் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கும் வந்து மார்க்கு 0.5 மார்க் வந்து ரெடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கீழே கண்காணிப்பாளரோட கையெழுத்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த OMR ஷீட்டை புதுசாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதில் மேஜராக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நற்செய்தி அப்படிங்கிறது ஸோ ABCDE நம்ம ஒன் பை ஒன்னாக ஏல எத்தனை கொஸ்டின் ஷேர் பண்ணியிருக்கோம், பியில் எத்தனை, சியில் எத்தனை, டியில் எத்தனை அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு தொந்தரவு ஒன்று இருந்தது. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது போக புக்லெட் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா சரமாரி ஒரு 7-8 நம்பர் இருக்கும். ஸோ அதை இப்போ சஃபுல் பண்ணி 1 2 3 4 எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், 1 2 3 4 அப்படின்னு இருக்குன்னா அந்த நம்பர் மட்டும் நீங்கள் இங்கே பாக்ஸில் எழுதி கீழே ஷேடோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 4ஓட நோட்டிஃபிகேஷன் அஃபீஷியலாகவே ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னோட்டமாக வந்து 23ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போது நோட்டிஃபிகேஷன் வந்தது, எவ்வளோ வேகன்சி அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக நம்ம வீடியோவாக மேக் பண்ணி போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வைங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.